அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜனநாதன் ஐயா அவர்கள் குறளும் பொருளும் என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். இன்றைய தினம் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று நினைந்தவர் புலம்பல் என்னும் தலைப்பிலே சொற்பொழிவாற்ற இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று நினைந்தவர் புலம்பல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவருக்கு முதன் முதலாக உருவம் கொடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் தங்கக்காசு வெளியிட்டவர் இங்கிலாந்தைச் சேர்ந்த பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் என்பவர் ஆவார். திருக்குறள் இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று நினைந்தவர் புலம்பல். தலைவியை நினைந்து தலைவனும் தலைவனை நினைந்து தலைவியும் நினைந்து கூறி வருந்தி புலம்புதல். நினைந்தவர் புலம்பல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று நினைந்தவர் புலம்பல். ஆயிரத்தி இருநூத்தி ஒன்னாவது திருக்குறள். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. கள்ளை அருந்திய பொழுது மட்டுமே இன்பம் தரும். ஆனால் முன்பு பெற்ற இன்பம் பிரிவின் போது நினைத்தாலும் இன்பம் தரும். எனவே கள்ளை விட காமம் இனிது. ஆயிரத்தி இருநூத்தி இரண்டு. எனைத்து ஒன்று இனிதே காண் காமம்தான் வீழ்வான் நினைப்ப வருவது ஒன்று இல். தான் விரும்பியவரை நினைத்தால் துன்பம் என்று ஒன்றில்லை. எனவே காதல் குறுகிய காலத்தாயினும் இனிது. ஆயிரத்தி இருநூத்தி மூன்று. நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்மல் சினைப்பது போன்று கெடும்.
எனக்கு தும்மல் தோன்றுவது போல் காணப்பட்டு இல்லையாகின்றது. அதுபோல் காதலர் என்னை நினைப்பவர் போன்று நினையாமல் இருக்கின்றார். ஆயிரத்தி இருநூத்தி நான்கு. யாமும் உளேம் கொல் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓ உளரே அவர். நம் உள்ளத்தில் அவர் எப்போதும் இருக்கின்றார். அதுபோல் அவர் உள்ளத்தில் நாம் இருக்கின்றோமா? ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து. தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நானார் கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். அவர் மனதில் நம்மை விரும்பாதபடி காத்து கொள்பவர் நம் மனதில் ஓயாது வருவதற்கு நாணமாட்டாரோ? ஆயிரத்தி இருநூற்று ஆறு. மற்று யான் என் உளேன் மன்னோ அவரோடு யான் உற்ற நாள் உள்ள உளேன். அவருடன் கூடி நான் அனுபவித்த இன்பத்தை நினைத்து பார்த்து வாழ்வதனாலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி இருநூற்று ஏழு. மறப்பினும் எவன் ஆவன் மற்கொள் மறுப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். அவருடன் துய்த்த இன்பத்தை மறவாது இருக்கின்ற போதே பிரிவை நினைத்தால் உள்ளம் கொதிக்கின்றது. ஆயிரத்தி இருநூற்று எட்டு. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. எத்தனை அளவு நினைத்தாலும் காதலர் கோபிக்க மாட்டார். அவர் செய்யும் நம்மை அவ்வளவோ அன்றோ? ஆயிரத்தி இருநூற்று ஒன்பது. விழியும் என் இன்னுயிர் வேறெல்லாம் விழியும் என் இன்னுயிர் வேறெல்லாம் என்பார் அலி இன்மை ஆற்ற நினைத்து. நாம் இருவரும் இருவேறு அல்லர் என்று கூறியவர் இரக்கமின்மையை நினைத்து என் இனிய உயிர் வீணே கழிகின்றது. ஆயிரத்தி இருநூற்று பத்தாவது திருக்குறள். விடாது சென்றாரை கண்ணினால் காண படா அதி வாழி மதி. சந்திரனே நீ வாழ்க. என்னை மனத்தால் பிரியாது பிரிந்து சென்றாரை காணும் வரை மறையாதிரு. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.